ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் நூற்றி ஐந்து, நல்குரவு. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மை எனவொரு பாவி வறுமையும் இன்மையே இன்றி வரும். தொல்பரவும் தோளும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. இற்பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொற்பிற சொற்பிறக்கும் சோர்வுபடும். நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்று படும். நற்பொருள் நல் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுபடும். அறம் சாரா நல்குரவு ஈன்றதா யானும் இரண் போல நோக்கப்படும். இன்றும் வருவது கொல்லோ நெருநலம் கொன்றது போலும் நிரப்பு. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. துப்புரவு இல்லார் துவரத் துவராமை உப்பிக்கும் காடிக்கும் கூற்று. ஓம் சக்தி. நன்றி.